வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இன்று பூமியில் திருப்தியோடு வாழுகின்ற எந்த மனிதனும் இல்லை, திருப்தியற்றவே வாழ்கின்றான். இதோ உங்களுக்காக ஓர் கவிதை, திருப்தி உள்ள மனிதன். இதோ உங்களுக்காக ஓர் கவிதை, திருப்தி உள்ள மனிதன். பூமியில் இன்று ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கோணங்கள். சிலர் பணம் மீது ஆசை வைப்பார், பலர் பெண் மீது மோகம் வைப்பார். சிலர் சொத்து மீது சுகம் வைப்பார், பலர் அதற்காக இரத்தம் சிந்துவார். மற்றவரை அடிமையாக்க பலர் எதையும் செய்வார். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் காண்பதற்கு நீ ஓடி ஓடி உழைக்கின்றாய். நீ ஒரு மாய மனிதன். மரணமும் நோயும் உனக்கு எப்போது வரும் தெரியுமா? தெரியவே தெரியாது. அழகான காதலி உன்வசம் இருந்தால் உலகை நீ மறக்கின்றாய். ஆனால் அவளோடு வாழ்ந்துவிட்டு அவளை நீ எறிகின்றாய். திருப்தி என்பது உன் வாழ்வில் இல்லவே இல்லை. எப்போது உன்வசம் திருப்தி வருகின்றதோ அப்போது நீ மனிதனாகின்றாய். ஆண்டவன் முன் அதிகாரம் பெறுகின்றாய், மனிதர் முன் அங்கீகாரமாகின்றாய். பூமியில் இன்று ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கோணங்கள். சிலர் பணம் மீது ஆசை வைப்பார், பலர் பெண் மீது மோகம் வைப்பார். சிலர் சொத்து மீது சுகம் வைப்பார், பலர் அதற்காக இரத்தம் சிந்துவார். மற்றவரை அடிமையாக்க பலர் எதையும் செய்வார். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் காண்பதற்கு நீ ஓடி ஓடி உழைக்கின்றாய். நீ ஒரு மாய மனிதன். மரணமும் நோயும் உனக்கு எப்போது வரும் தெரியுமா? அழகான காதலி உன்வசம் இருந்தால் உலகை நீ மறக்கின்றாய். ஆனால் அவளோடு வாழ்ந்துவிட்டு அவளை நீ எறிகின்றாய். ஏன்? திருப்தி என்பது உன் வாழ்வில் இல்லவே இல்லை. எப்போது உன்வசம் திருப்தி வருகின்றதோ அப்போது நீ மனிதனாகின்றாய். ஆண்டவன் முன் அதிகாரம் பெறுகின்றாய், மனிதர் முன் அங்கீகாரமாகின்றாய். திருப்தி என்பது உன் வாழ்வில் இல்லவே இல்லை. எப்போது உன் வசம் திருப்தி வருகின்றதோ அப்போது நீ மனிதனாகின்றாய். ஆண்டவன் முன் அதிகாரம் பெறுகின்றாய், மனிதர் முன் அங்கீகாரம் ஆகின்றாய். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் பல படைப்புகள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.